முதலாளி சுத்தமா தொடக்க சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்க சொன்னாரா? எதுக்கு பிரச்சனை, ரெண்டையும் சேர்த்தே செய்திருவோமே.
என்னது தம்பி வணக்கம்.
பட்டு வேட்டி, சிலுக்கு ஜிப்பா, கையில வெத்தலை பெட்டி, சந்தேகமே இல்ல, சின்னம்மா எதிர்பார்க்கிற பாட்டு வாத்தியார் தான்.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
கடுப்பு.
குப்பு யாரு இவரு?
இவரு நான் சொல்றேங்கிறேன்ல, இவர் பாட்டு வாத்தியார்ப்பா. சீக்கிரம் உள்ள கூட்டு போ, இல்லாட்டி இங்கேயே பாட ஆரம்பிச்சிருவாரு.
நீங்களே நல்லா பாடுறீங்களே, நான் எதுக்கு?
தங்கம், என்ன சத்தம் இங்க?
பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு பாட்டு வாத்தியார் வந்திருக்காரு.
பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன்.
என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
இவ்வளவு பெரிய மனுஷர், இவ்வளவு பெரிய வீடு, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறீள்? மாசத்துக்கு ஒரு 1500 ரூபாய் தாங்கோலேன்.
1500 ரூபாய் என்ன, 5000 ரூபாய் சம்பளம் தரேன். ஆனா என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்லி கொடுங்க.
5000
பாட்டு வாத்தியார் காத்துட்டு இருக்காரு சுஜி, சீக்கிரம் வாமா.
எஸ்.
பாமகரிசை சரிகமப்ப. வாங்க வாங்க, நான் தான் பாட்டு வாத்தியார் பூபாதம். இதுல சுச்சி யாரு? நீங்க தானே?
இல்ல, இவதான் சுஜி. என் பேர் சொர்ணா.
அவங்க அக்காவா?
இல்ல, அவங்களுக்கு தூரத்து சொந்தம்.
பக்கவாத்தியம்.
சுஜி, வாத்தியார் கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சங்கீதமா வாழம்மா. இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு, என்ன பணிவு. எப்படி என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துருத்து போ. ஆரம்பிக்கலாமா?
ம்
எதை செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகுதான் செய்யணும். தலையில கொட்டிக்கப்பா. காம்போதி பாட சொன்ன ராகமாலையை பாடுறியம்மா, உன் தலையில கொட்டிக்கடா. இப்படி
ம் ஓ
உனக்கு பாட தெரியுமோ? அப்ப எதுக்கு வாத்தியாரு?
இல்ல, அப்பாதான் சொன்னாரு மேல மேல கத்துக்கணும்னு.
அப்படியா? இசையில 7 சொரம் தான் இருக்கு.
ம்
அந்த 7 சொரத்துக்குள்ள சங்கீதமே அடங்கி இருக்கு. இப்ப பாரு.
ஓஹோ. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
இது சொரம் இல்லம்மா, என் விரலுமா, என் விரலு. நான் சொரத்தோட பாடுறேன், என்னோட சேர்ந்து பாடுறியா?
ம். சா ரி
க மா பா.
கா மா.
நல்லா ஏறுறத?
இப்பதான் ஏறிக்கிட்டு இருக்கு.
ச ரி ரி. முதல்ல மனசுல ஏறணும். க க ம ம ப. அப்புறம் தலையில ஏறணும். க க ம ம ப.
தலையில தான் ஏற போகுது.
தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும். ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச.
நெத்தியடி அடிக்கணுமா?
ஐயா
இருங்க மாஸ்டர், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏமா அடிக்கிற?
என்ன குப்பு, பாட்டு வாத்தியார் தலைதறிக்க ஓடுறார்?
அம்மா தனியா ஆவர்த்தனம் வாசிட்டாங்க போல இருக்கே, அதான் ஐயா ஆட்டோ பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்காரு.
அப்பா எங்கப்பா அவரு?
என்னம்மா என்னாச்சு?
வாத்தியார் மண்டை மேல ஏறணும்னு பிடிக்க சொன்னார்ப்பா, அடிச்சே ஓடிட்டாரு.
அவர் எதை பிடிக்க சொன்னாரு, நீங்க எதை அடிச்சீங்க?
இல்லடா குப்பு, வாத்தியார் தலைமையில கரப்பாம்பூச்சி போச்சுடா, இப்படி அடிச்சேன், அதுக்குள்ள ஓடிட்டாரு. எப்போ வர்றாரு மறுபடியும்?
தையல் பிரிச்சப்புறம் வருவாரு.
அப்பா ஆபீஸ் போறீங்களாப்பா?
ஆமாமா.
நானும் வரப்பா.
வேணாமா, அங்க வந்தா நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணுவ.
இல்லப்பா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா, நல்ல பொண்ணா நடந்துக்கிறப்பா, ப்ராமிஸ்ப்பா, காட் ப்ராமிஸ்ப்பா.
சரி, அந்த கட்டைய தூக்கி போட்டுட்டு வா.
குப்பு catch. Good morning sir.
Morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning. யார் உங்க?
வணக்கம்மா. என் பொண்டாட்டி பசங்களை ஸ்கூல்ல விட்டு போகும்போது என்ன பார்க்க வந்தாங்க.
அன்னைக்கு தேட்டர்ல சிகப்பு கலர் புடவை கட்டிட்டு ஒரு ஆண்டி வந்தாங்கல்ல, அவங்க நல்லா இருந்தாங்களே, மாத்திட்டியா?
சிவப்பு புடவையில ஒருத்தியா?
ஐயய்ய, அப்படின்னா ப்ளூ கலர் புடவை கட்டி பீச்ல இவர் கூட இருந்து போலீஸ் அடி வாங்கிட்டு ஓடிச்சே, அது எந்த ஆண்டி?
ஏய், அது வேற ஆண்டிடா குப்பு. அவங்க மூக்கு சப்பையா இருந்ததுல, இவங்க மூக்கு நீளமா இருக்கு பாரு.
நீளமா தான் இருக்கேனா? அந்த ஆண்டி தான் புடிச்சிருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா அவருக்கு தான் பிடிச்சிருக்குங்கிறாரு.
இத்தனை கேக்குதா? வீட்டுக்கு வா பேசிக்கிறேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா கிட்ட சொல்லி என் சம்பளத்தை ஏத்தி கொடுக்க சொல்லுங்கம்மா.
Attack. Don't move.
அம்மா அட்டாக்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, அசையவே கூடாது. அவங்களாவே எப்பவாவது வந்து ரிலீஸ்னு சொன்னாதான் அசையணும்.
Good morning Viswanath.
Good morning டா Murthy.
Good morning uncle.
Good morning.
Girija, தட்டெழுத்து அடிக்கிறாயா? அடி அடி. என்ன டைப் பண்ணிருக்க? ஐயோ விழுந்துருச்சே.
ஐயோ
அட்டாக்.
ஏன்பா நாங்க இன்டர்வியூக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சொல்லுப்பா.
இந்த திருச்சிக்கு போன விஷயம் என்னாச்சு?
ஃபேக்டரி சைட்டுக்கான இடத்த போய் பார்த்தேன். பிரமாதமான லொகேஷன். ஞாயிற்றுக்கிழமை நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்ட, அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஓகே. என்னம்மா சொல்றான் அவன்?
இன்டர்வியூக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்பா.
அப்படியா?
இது என்ன சனிக்கிழமை வந்து சொல்றானாப்பா.
சனி பயிற்சி முடிஞ்ச உடனே வந்து சொல்றானா?
சரியானதுக்கு அப்புறம் வந்து சொல்றானா? சரி போடா.
என்ன சரியானதுக்கு அப்புறம்? இப்ப நான் போய் பார்த்துட்டு வரேன். ஏய் குப்பு.
ஆமா, எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூ நடக்குது?
எனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுது, அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ.
ஏய் குப்பு, ஏய் குப்பு, இது என்ன?
சொல்ற?
என்ன
என்னையா சொல்றான்?
நீங்க தானே இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க? குப்பு எல்லாரும் உள்ள அனுப்பு, நான் இன்டர்வியூ பண்றேன்.
போகும்போது அவசரமா தடுத்துக்கிட்டு. வணக்கம் மேடம்.
ம், thanks. என்ன பேரு?
சுவாமிநாதன்.
சுவாமிநாதனா? என்ன படிக்கிறீங்க?
நான் முடிச்சிட்டேங்க, BSc first class.
மத்த ஆபீஸ் மாதிரி ஈஸியா நினைச்ச கூடாது, கேள்விகள்லாம் பயங்கரமா இருக்கும். Be careful.
Okay.
Mount ரோட்ல ஒரு கடை உள்ள ஒரு யானை ஓடி ஓடி வந்து உள்ள வந்துருச்சு. அந்த கடையில இருந்து என்ன வாங்கும்?
என்ன வாங்கும்?
மூச்சு வாங்கும். நெக்ஸ்ட், இது வந்து ரொம்ப சீரியஸ், கரெக்டா பதில் சொல்லணும். ஒரு பெரிய காடு, அதுல ஒரு பெரிய மரம், மரத்து மேல ஒரு குட்டி குரங்கு பாவம், கீழே வந்து ஒரு புலி அந்த குரங்கை சாப்பிடறதுக்காக அப்படியே சுத்திட்டே இருக்கு. சரி, நைட் ஆச்சு, அந்த குரங்கு தூங்க வந்து தூங்கிடுச்சு. விடிஞ்சு பார்த்தா அந்த புலி இன்னும் போவே இல்லை, அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ, அந்த பாவம் குட்டி குரங்கு என்ன செய்யும்? எப்படி இறங்கும்?
தெரியலையே.
இவ்வளவு பெரிய குரங்கு உனக்கே தெரியல, அந்த குட்டி குரங்கு என்ன செய்யும்?
ஐயோ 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 ஐயோ, கவனிக்க சொல்றியா?
I am Suresh.
என்ன படிக்கிற?
என் தகுதி திறமையெல்லாம் அந்த ஃபைல்ல இருக்கு. என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கம்பெனிக்கு தான் பெருமை.
உனக்கு கிரிக்கெட் தெரியுமா?
தெரியும்.
கேட்ச்.
சர்டிபிகேட்
இரு, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
ப்ளீஸ் மேடம், சர்டிபிகேட் கொடுத்துருங்க.
இந்த பாரு சுரேஷ், நீ ரொம்ப அவசரப்படுற. இந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமை அவசியம்.
உங்க வேலையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். Good bye.
ரைட்டான wrong number.
Good morning, I am Ram.
வணக்கம், உட்காருங்க. அட்டாக். ஏய், அட்டாக் என்ன தெரியுமா மேனனுக்கு? Release.
Thank you. I have finished my MBA. Previously I was working as an administrative officer in Parker and Company.
சரி, இந்த ஆபீஸ்ல எப்படி இன்டர்வியூ பண்றாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, ரெண்டு பேரும் ஓடுனாங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். சரி, எல்லாரையும் கேள்வி கேட்கறீங்களே, நான் கேள்வி கேட்டா உங்களால பதில் சொல்ல முடியுமா?
என்ன கேட்க போற?
எல்லாத்தையும் கை வச்சே கேட்கிறேன். உதாரணத்துக்கு இது பனியன், இது கை வச்ச பனியன், இது அப்துல்லா, இது ஷேக் அப்துல்லா, இது புடவை, இது வாயில் புடவை, இது பானு, இது சாய்ரா பானு.
ராம், நீ ரொம்ப புத்திசாலியா இருக்க. ஏய் குப்பு, இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. நான் அப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்றேன்னு புரியல, இருந்தாலும் thank you.
பா, இன்டர்வியூ எல்லாம் நானே பண்ணிட்டேன். உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா நல்ல ஆளை செலக்ட் பண்ணிருக்கேன்ப்பா. பயங்கர அறிவாளிப்பா, ரொம்ப மூளை. கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்றாருப்பா. இத பாருங்களேன்.
ஆமா, அவருக்கு பச்சை குதிரை தாண்ட தெரியுமான்னு விசாரிச்சியா?
அதான்ப்பா மறந்துட்டேன், ஒரு நிமிஷம். என்னப்பா?
அஜய், அங்க ராம்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாரு, அவரை ரூம்க்கு அனுப்புப்பா.
நீதான் ராமா?
ஆமா.
எம்டிக்கு பர்சனல் செக்ரட்டரினா என்னன்னு தெரியுமா?
தெரியும். எம்டியோட பொண்ணு தான் எனக்கு இந்த வேலையை தர சொன்னாங்க.
அவங்க தர சொன்னா எல்கேஜி யூகேஜி வாத்தியார போறதுக்கு தான் லாய்க்கு. போ, எம்டி கூப்பிடுறாரு, பெருசா ஏதாவது தருவார், வாங்கிக்க.
Good morning sir.
Good morning. என் பொண்ணு உங்களை பத்தி சொன்னா, உங்ககிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்கிறதையும் சொன்னா. அம்மா, எந்த போஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், உங்களோட பர்சனல் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு.
மிஸ்டர் ராம், என் பொண்ணு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க. அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு இந்த மாதிரி ஆள் தான் தேவை. அது மட்டுமல்ல, உங்க சர்டிபிகேட்ஸ்லாம் பார்த்தேன், வேண்டிய அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஸோ என் பொண்ணு எடுத்த முடிவை நானும் ஒத்துக்கிறேன்.
Thank you sir.
All right. By the by, meet my great friend mister Murthy.
Hello sir.
Congratulations.
Thank you.
இந்த பாருப்பா, இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு, இன்னைக்கு டியூட்டியில் ஜாயின் பண்ணு.
Okay sir.
Good bye. Good bye.
கை கொடுக்குறீங்களா?
எனக்கு thanks கிடையாதா?
தேங்க்யூங்க.
Thanks சொன்னீங்களே, அதுக்கு தேங்க்ஸ்ங்க.
நான் சொன்ன தேங்க்ஸுக்கு thanks சொன்னதுக்கு தேங்க்ஸுங்க.
நீங்க thanks சொன்னதுக்காக நான் போருங்களா?
போருங்க.